இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு கடவுள் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்ன கட்டளை? தமிழில் நல்ல ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. தனிமையிலே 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 இனிமை காண முடியுமா நல்கிரவினிலே. அப்படியே பாட்டு அது விடுங்க, முதல்ல மட்டும் நமக்கு இதை எடுத்துக்குவோம். தனிமையிலே இனிமை காண முடியுமா? முடியாது. இந்த உலகத்துல எல்லாம் இரண்டாக சேர்ந்து தான் இருக்கும், தனிமையாக எதுவும் இருக்காது. குளிர்னா அனல், சூடு இல்லையா? வேற என்ன சொல்றது? வேற எத்தனை அடிச்சுக்குமே, அனைத்தும் இரண்டு இரண்டு ஆண் பெண் இல்லையா? நல்லது கெட்டது, இனிப்பு கசப்பு எல்லாம் ரெட்டை ரெட்டையாக தான் இருக்கும், ஒத்தையா எதுவும் இருக்காது. அதே போல ஆன்மீக வாழ்விலே ஒரு இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமானது. அது ஒத்தையாக இருந்தால் நல்லா இருக்காது, ரெண்டா இருக்கணும். அப்போ அதுக்கு மதிப்பு. முதல் வாசகம் நீங்கள் பார்க்குறோம். நம்ம திருச்சட்ட அறிஞர் ஒருத்தர் வந்து ஏசப்பாட்டு கேட்கிறார், போதகரே, மறைநூலில் மிக முக்கியமான கட்டளை எது, முதன்மையான கட்டளை எதுன்னு கேட்கிறாரு. அதுக்கு ஏசப்பாடு பதில் பாருங்க பார்ப்போம். உன்னுடைய முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு வலிமையோடு இல்லையா, நீ கடவுளை அன்பு செய். ஒன்று, உன்னை நீ எப்படி நேசிக்கிறையோ அதே போல எல்லோரையும் நேசி, அன்பு செய். கடவுளை அன்பு செய், உன்னை நேசிப்பது போல எல்லாரும் அன்பு செய். கடவுள் அன்பு, பிறர் அன்பு, இதுதான். இந்த இரண்டையும் கடைபிடித்தால் அதுதான் முதன்மையான கட்டளை ஏசப்பா சொல்றார். எல்லாம் கவனிங்க, இன்னும் உங்களாம் கவனிக்கணும். ஆழ்ந்து படிக்கும்போது தான் அது நமக்கு புரியும். நமக்கு இந்த இரண்டாவது கட்டளை இருக்குது பார்த்தீங்களா? இந்த இரண்டாவது கட்டளை முதல் கட்டளைக்கு இணையான கட்டளை. ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஒரு சிலர் இருப்பாங்க, எனக்கு கடவுள் தான் போ, தெய்வமே துணை, மற்ற எல்லாம் தேவை கிடையாது, என்ன பெரு அண்டையாளர் அன்பு செஞ்சு நேசிக்கணும் தேவை கிடையாது. இவ்வாறு நீ ஆண்டவரை நேசித்து மற்றவரை ஒதுக்கினால் ஒரு பயனும் கிடையாது.
அதே போல அதே போல மக்கள் எல்லோரும் நேசித்து ஆண்டவரை தூக்கி ஓரம் போட்டோம்னா ஒன்றும் கிடையாது. அப்போ கடவுள் அன்பு, பிறர் அன்பு இரண்டும் எங்கே சரிசமமா இருக்குதோ, தண்டவாளத்தில் ரெண்டு ரெண்டு ட்ராக் மாதிரி இது கடவுள் அன்பு, பிறர் அன்பு, இந்த ரெண்டும் இருந்தால் ஆன்மீகம் என்னும் அற்புதமான ரயில் பெட்டி அந்த தண்டவாளத்தை அழகாக பயணம் பண்ணி போகும். சகோதரர்களே, ஒன்று யோவான் நான்கு இருபது இவ்வாறு சொல்லுகிறது. கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர் என்று சொல்கிறார். என்ன கடவுள் போதும், சகோதரர்கள் வேண்டாம் அப்படின்னு நீ ஒதுக்குனீன்னா நீ பொய்யான ஆள், உண்மை கிடையாது. பிறரை நேசிக்க கண்டு அன்பு செய்ய முடியாது. ஏசப்பாத்து ஏசப்பாத்து கவனிங்க பார்ப்போம். நீங்க சின்னம் சிறிய ஒருவருக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலும் அதுக்கு நான் பலன் நான் கொடுப்பேன்னு சொல்லுவார். நான் சிறையில் தானே பார்க்க வந்தியா, நான் பசியாக எனக்கு சாப்பாடு கொடுத்தியா, நான் ஆடையிட்டு எனக்கு ஆடை கொடுத்தியா? அப்போ அந்த பிறர் துன்பப்படுகின்ற பொழுது அங்கே ஆண்டவர் துன்பப்படுறாருங்க. நீ அவரை காபந்து செய்கின்ற பொழுது இறையன்பும் சேர்ந்து அது வருது பாருங்க. அப்போ இறையன்பு பிறரன்பு இரண்டும் தான் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு வலு சேர்க்கக்கூடியது. சில பேரை பார்க்குறோம் நம்ம, கோயில் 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 கோயிலாக சுற்றுவாங்க. கடவுள் தான் முக்கியம், அவரிடத்துல மனிதநேயம் என்பது இருக்காது. சிலர் என்ன பண்ணுவாங்க, மனுஷனுக்கு வாரி வாரி கொடுப்பாங்க, தெய்வத்தை நிந்தி அவமதிப்பாங்க. இது எந்த வகையில் சரி? இவை இரண்டும் ஒரு பலனையும் கொடுக்காது. அண்டையாளர் அன்பு செய்து வாழணும். சகோதரர்களே, ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஹோட்டலு, அந்த ஹோட்டலில் லஞ்ச் டைம் முடிகிற நேரத்தில் ஒரு பன்னெண்டு ஒரு ரெண்டரை மூணு மணிக்கு முடி டைமில் பண்ணுவாங்களாம். தினமும் ஒருத்தர் அங்கே வராரு. வர அந்த நபர்கிட்ட இந்த சப்ளை அந்த ஹெச்எல் இருக்கிற பார்த்தீங்களா, ஒரு பையன், ஒரு ஆள் நபர், ஆனால் பண்ணுறாரு, ஒரு பெரிய கவரை தூக்கி அவரு கொடுக்குறாரு. அவரு கொண்டு போயிடுறாரு. ஹோட்டலில் முதல் நாள் தினமும் இதை பார்க்குறேன், என்னடா அவன் சாப்பாடெலாம் காலி, பாத்திரத்தை கழுவி கவுக்குற டைம் மூணு மணிங்கிறது. அப்போ இவர் வராரு, என்னமோ ஒரு ஒரு கவர் மூட்டையை கொடுக்குறான், வாங்கின்னு போகிறாரு மாட்டு, என்னத்தான் விவரம், சரி இது என்ன மூட்டைன்னு செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அந்த மூட்டை அந்த மூட்டை கொண்டு வர பார்த்தீங்கன்னா ஒரு அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாரு, மறைஞ்சு மறைஞ்சு போகிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த அந்த மூட்டையை பிரிக்கிறாரு. உள்ளே சோறு அந்த பொரியெல்லாம் கலந்து கலந்து கிடக்குது. ஒரு கவர் தனித்தனி கவரில் இருக்குது. அது இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இவர் கவரில் வச்சு கொஞ்சம் சோறு கொஞ்சம் பொரியல் ஏன்னா பொருள் பொருள் எனக்கு அதை போட்டு ஒரு முடிச்சு போட்டு அதை பல குட்டி குட்டி கவராக பிரிக்கிறாரு. பிரித்து ரோட்டில் போகிற என்ன பண்ணுறாரு, பிச்சைக்காரங்க, ஏழை மக்கள், ரோட்டில் அனாதையாக தவிக்கிறவங்க, இந்த வண்டிக்காரவங்க எல்லாருக்கும் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு பொட்டலமாக கொடுத்துக்கிட்டே அப்படியே போகிறார். இந்த முதலாளி பார்க்குறாரு, என்ன மனுஷன். அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, அடுத்த நாள் இந்த பையனை இதே மாதிரி என்ன பண்ணுறான், சாப்பாடு மூட்டையை தூக்கி கொடுக்குறாரு. இந்த பையன் கொடுக்குறான், அவர் கொடுக்குறான் இந்த அந்த மூட்டையை தூக்கி. முதலாளி வர்றாரு, டக்குன்னு கையை பிடிக்கிறாரு. ஐயா வேண்டாம், இந்த மூட்டையை கீழே வைங்க, இது எச்சில் சாப்பாடு, கீழே எச்சிலிருந்து சேகரிக்கப்பட்ட சாப்பாடு வேண்டாம். நீங்கள் செய்கிற காரியம் இருக்குது, அது என்ன சார்ன்னு எனக்கு தெரியல. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் உங்களுக்கு புதுசாகவே நான் பேக் பண்ணி கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுப்பீங்க? ஒரு ஐம்பது பேருக்கு கொடுப்பேங்க. நான் தினமும் வாங்க ஐம்பது பொட்டலம் சாப்பாடு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் போய் கொடுங்கன்னு சொல்லி தினமும் ஐம்பது பொட்டலம் சாப்பாடு இலவசமாக கொடுத்தாரு அந்த ஹோட்டலுக்காரர். ஸோ சர்களே, பிறர் அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கே தான் ஆண்டவர் குடியிருப்பாங்கன்னு சொல்வதற்கு இல்லை. இன்னும் சொல்லுங்க பாருங்க, இப்போ அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு. ரோமையர் பதிமூன்று பத்து. சில பேர் இருப்பாங்க, வாயாலேயே அன்பு செய்வாங்க, வாயாலேயே வடை சுடுவாங்க. அப்படி சுட்டாலும் வேலைக்கு சகோ சகோதரிகளே. ஒன்னு யோவான் மூன்று பதினெட்டு இவ்வாறு சொல்லுகிறது, செயலில் உண்மையான அன்பை விளங்க செய்வோம். செய்யணும், செயல்ல காட்டணும். நீ ஆண்டவரை அன்பு செய்வது செயலில் இருக்க வேண்டும். மற்றவர் அன்பு செய்வது செயலில் இருக்க வேண்டும், வாயால் இருக்க கூடாது. எட்டு சுரக்காய் கறி குதவாது. வாயால் பேசணும், அது அன்பாயிடாது. உங்களுடைய அன்பு செயலில் இருக்கணும். சகோதரர்களே, இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் தரும் செய்தி, ஆண்டவர் செய்தின்னு சொன்னா, கடவுளை அன்பு செய்யுங்கள், பிறரையும் அன்பு செய்யுங்கள். கடவுளை மட்டும் அன்பு செஞ்சுட்டு பிறரையும் ஒதுக்காதீங்க. பிறர் அன்பு செஞ்சுட்டு ஆண்டவரையும் ஒதுக்கி வைக்காதீங்க. முதல் வாசகம் வாசகம் பாருங்கம்மா. அப்ப இன்னைக்கு மோவாபு நாட்டிற்கு நகோமி போறாங்க. யூத நாட்டில் பஞ்சம், சரி அங்கே பஞ்சம் பழக்கிறதுக்கு போறாங்க. அப்படி அங்கே செல்லுகின்ற பொழுது தன்னுடைய கணவர் கணவரை கூப்பிட்டு போகிறாங்க, ரெண்டு பிள்ளைங்களையும் அதை கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே நகோமி போகிற இடத்துல கணவர் இறந்து போகிறாரு, ரெண்டு பசங்க பிள்ளைங்க மட்டும் மிஞ்சுறாங்க. மோவாபு நாட்டிலிருந்தே தம் பிள்ளைகளுக்கு பெண் எடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நகோமி திருமணம் என்ன பண்ணுறாங்க, திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பிள்ளைகளும் செத்து போயிடுறாங்க, ரெண்டு மருமக மட்டும் மிஞ்சுறாங்க. அதில் அது ஒருத்தங்க பேர் ரூத்து, ஒருத்தங்க பேர் ஓர்பா. அந்த ஓர்பா என்ன பண்ணுறாங்க, இந்த நகோமி என்ன பண்ண, பெத்லகேம் திரும்ப வர முயற்சி பண்ண, நம்ம நம்ம ஊருக்கு போகலான்னு பெத்லகேம் திரும்ப வர முயற்சி பண்ணுறாங்க. அந்த ஓர்பாங்கிற அந்த அந்த மருமகள் நகோமி கூட வர மறுக்கிறாங்க. அவங்க அவங்க ஊரில் தங்கிடுறாங்க. ரூத் என்ன பண்ணுறாங்க, மாமியார் கூட நானும் உங்க நான் பெத்லகேமுக்கு வர மாமியாரை, உங்க தனியாக உங்களுக்கு யார் உதவி செய்வாங்க வராங்க. அவங்க கிளம்பி வராங்க. இப்போ நகோமி சொல்கிறாங்க பாருங்க, எம்மா ரூத்து வேண்டாம்மா, இங்கேயே இரு, இது உன் ஊர் மோவாபு, இங்கே தங்கிருன்னு சொல்கிறாங்க. முடியாது, நானுங்க தங்கிட்டுனா உங்களை கவனிக்கிறது யாரு, உங்களை கவனிக்கிறது யாரு? நீங்கள் ஒத்தையாக இருக்கிறீங்க, புருஷன் கிடையாது, பிள்ளைங்க கிடையாது, நாங்களும் உங்களுக்கு ஒதுக்கிட்டோம்னா. சகோதரர்களே, அந்த ரூத்தர் உணவுக்குத்தான் கொடிகட்டி வாழ்ந்தார். போவாசை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அந்த அம்மா. அவங்க அவங்களேருந்து ஆண்டவருடைய வம்சம் வம்சமும் தொடரும் பாருங்க, பேச வம்சம் தொடரும். எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கே ஆண்டவருடைய அருள் இருக்கும், ஆண்டவருடைய ஆசி இருக்கும், அவருடைய திருக்கரம் வல்லமையாக செயலாற்றும். திரும்ப சொல்றேன் பாருங்க பார்ப்போம். திரு சட்டத்தின் நிறைவு அன்பு. ரோமையர் பதிமூன்று பத்து. கடவுளிடம் அன்பு செய்வதாக சொல்லிக்கொண்டு உன் சகோதர சகோதரி வெறுத்தால் நீங்கள் பொய்யர்கள். உங்கள் செய் உங்களுடைய செயலில் அன்பு விளங்கட்டும். சகோதரர்களே, நாம் கடவுளையும் நேசிப்போம், மனிதரையும் நேசிப்போம். ஆண்டவர் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை பொழிவார். மன சந்திப்போம்.